ஓம் சாந்தி. இரண்டு. கலியுக அஞ்ஞானி அர்ஜுனர்களின் கவலையற்ற யோகம். இந்த தலைப்பில் பாடம் பார்ப்போம். பாரத இலக்கியங்களில் மகாபாரதம் பூஜிக்கத்தக்க அளவிலே முதலிடம் பெற்றுள்ளது. இதில் சிற்பம், நடனம், ஓவியம் போன்ற பலவித கலைகள் குறித்த கதைகள் அதிகம் இருப்பதால் ஆன்மீக ஞானம் இதில் இருந்தாலும் இல்லாத மாதிரி தோன்றுகிறது. அதேபோல் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் ஆன்மீகத்துக்கு இடம் இருக்கலாம். ஆனால் பல தெய்வங்களையும் இன மத வழிபாடுகள் ஆடம்பரங்களை ஆழமாக பதித்து விட்டுள்ளது. மகாபாரதத்தில் பல சம்பவங்கள் பாரதத்தின் வரலாறாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆகாயத்திலிருந்து தொலை தூரத்தில் இருப்பதாக கருதப்பட்ட வைகுண்டம், கைலாசம் மற்றும் பிரம்மலோகத்தின் வரலாறுகள் இதில் வந்திருக்கலாம். இவை கற்பனையாகவும் இருக்கலாம். அல்ல, ஆனால் இது படைக்கப்பட்ட மகா காவியம். இது இது பாரத மக்களிடம் கடவுளை குறித்த நம்பிக்கை உண்டாக்கி இருக்கிறது. இதில் உள்ள பல கருத்துக்கள் உண்மையை விட்டு விலகி இருப்பினும் பக்தியை பெருக்கக்கூடிய நீதி கதைகளின் உறைவிடமாக, சமூக சாஸ்திரங்களின் உயிருள்ள அடையாளமாக, மனித வாழ்க்கை முறையில் வாழ்வின் நீதி நெறிகளின் தொகுப்புகள் காவியங்களிலும் புராணங்களிலும் ஆன்மீகத்தன்மை இருக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தன்மையில் புராணங்களுக்கு இடமில்லை. மகாபாரதம் ஒரு குடும்ப கதை. ஆனால் அதில் உள்ள கீதை தான் ஆன்மீக ஞானத்தின் சிறப்பான போதனைகளை தருகிறது. எனவே நாம் அனைவரும் அந்த கீதையின் ஞான உரையாடல் செய்கின்ற அர்ஜுனர்களாகும். ஆன்மீக ஞானம் மறைமுக அறிவியலாகும். ஆன்மீக விஞ்ஞானம் ஆத்மாக்களின் தன்மை, உடலை விட்டு பிரிந்த ஆத்மாக்களின் நடவடிக்கை, தேகத்தில் உள்ள ஆத்மாக்களின் சுய உணர்வின் செயல்பாடுகள், பாவ புண்ணியத்தின் பலன் போன்ற இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட அறிவியலாக உள்ளது. இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் நிலைத்தன்மை, பரமாத்மா மற்றும் ஆத்மாவின் கடமைகள், ஆத்மாக்களின் பரமாத்மா மற்றும் இந்த பூலோக படைப்பு குறித்து புரிய வைப்பதற்கான அறிவியலாக உள்ளது. இது ஆத்மா பரமாத்மாவுக்கு இடையேயான உள்ளார்ந்த ஆன்மீக சம்பந்தமா சம்பந்தத்தை அதிகப்படுத்தக்கூடியது.
அப்படி ஒரு யோக சாஸ்திரமாகும். இது ஒரு உடல் யோகாசனம் அல்ல, மனதிற்கான யோக பயிற்சி முறை மற்றும் ஆத்மா பரமாத்மாவுடன் உரையாடல் செய்யும் சகஜ ராஜயோக கல்வியாகும். இந்த ஆன்மீக அறிவியலானது ஆத்மா பரமாத்மாவிற்கு இடையேயான தொடர்பை முறைப்படுத்தக்கூடிய உணர்வாகும். அனுபவம் மற்றும் சக்தியின் சேர்க்கையில் இது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வாகும். மேலும் இது உருவமற்ற மற்றும் கண்ணிற்கு புலனாகாத அறிவியலாகும். ஆதலால் புராணங்களில் ஆன்மீகத்துக்கு இடம் இருக்கலாம், ஆனால் ஆன்மீகத்தில் புராணங்களுக்கு இடமில்லை. முன்பிறவி மறுபிறவியின் சீர்திருத்தங்களால் எழக்கூடிய சத்திய விளைவுகளின்படி ஆத்மா அழியாதது என்ற அதன் நிலைத்தன்மையை ஒப்புக்கொள்கிறது. இதனால் நிரூபணம் ஆவது என்னவென்றால், பரமாத்மாவின் நிலைத்தன்மையையும் கண்ணிற்கு புலனாகாத ரூபத்தில் விஞ்ஞானம் ஒப்புக்கொள்கிறது. யோகம் மற்றும் ஆன்மீக பயிற்சி இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். யோகியாக ஆன்மீக பயிற்சி அவசியம் தேவை. கீதையின் ஆன்மீக ரகசியம் மற்றும் யோக சாஸ்திரத்தின் ஆனந்த அனுபவம் செய்பவனே பரிபூரண மனிதனாக, யோக அறிவு நிரம்ப பெற்றவனாக, ஞான அர்ஜுனனாக ஆக முடியும். இந்த கலியுக குருஷேத்திரத்தில் துரியோதனன் தன் சுயநலத்தை சாதிக்க பணபலம், மக்கள் பலம், அதிகார பலம், இளமை ஆகியவற்றை உபயோகப்படுத்துபவனும் இவனும், இவற்றை மற்றவர்களை துன்பம் செய்ய உபயோகப்படுத்துபவனே துரியோதனன். இந்த கலியுகத்தில் இருக்கிறார்கள். அதுபோல துச்சாதனன் யாரென்றால், தனது அதிகார காலத்தில் தனக்கு சாதகமாக தனது சுயநலத்திற்காக நாட்டின் கட்டுப்பாட்டிற்கு அடங்காத ஆட்சியை உருவாக்குபவன் அவன்தான் துச்சாதனன். நீதி மன்றங்களில் அநீதி, அதர்மம், கொடுமை செய்து ஒழுங்கற்ற முறையில் வாதம் செய்து அதன்படி தீர்ப்பு வழங்குபவனே துச்சாதனனாவான். துர்முக், அதாவது எப்போதும் பசுந்தோல் போர்த்திய புலியாக இருப்பான். துர்மத், அதாவது அனைத்தும் தன்னுடையது, மற்றவர்களுடையதும் தன்னுடையது என்று நினைத்து எனது என்ற அகம்பாவத்தில் மூழ்கியிருப்பவன் தான் துர்மத்.
திருதராஷ்டிரனுக்கு துரியோதனன், துச்சாதனன், துர்முக், துர்மத் போல நூத்தி ஓரு வாரிசுகள் இருந்தனர். திருதராஷ்டிரன் பிறவி குருடன். ஆனால் கண்ணிருந்த போதிலும் குருடனாக இருப்பவர்களின் ராஜ்யத்தில் தெய்வீக குணங்களை தாரணை செய்பவர்களின் வாழ்வு மிகவும் வேதனைக்குரியதாக மாறிவிட்டது. கௌரவ ரூப மனிதர்கள் அகங்காரம் கொண்ட தனது சுயநலத்திற்காக முயற்சி செய்பவர்களாக இருக்கிறார்கள் இந்த கலியுகத்தில். நான், எனது, எனக்கு என்ற சுய தேவைகளுக்காக வேண்டும் வேண்டும் என்ற ஆசைகளின் ஆசனத்தில் நிலைத்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். பணவெறி, அதிகார வெறி, கல்வியின் கர்வம், குடும்ப கர்வம் போன்ற எட்டு வித வெறியர்களாக இருக்கிறார்கள். ஆகாரம், நீர், சந்தனம், பூ, அலங்காரம், தாம்பூலம், படுக்கை, படையலுக்கான பொருட்கள் போன்ற எட்டு வித போகங்களை அதிகம் விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். குழந்தைகள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், தாசதாசிகள், உடைகள், ஆபரணங்கள், வாகனங்கள், பணம், உணவு, தானியம் சேர்த்து வைத்தல் போன்ற எட்டு வித ஐஸ்வர்யங்களையும் விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். பெண், பொன், மண், காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் போன்ற எட்டு விதமான எதிர்மறை குணங்கள் போன்ற அவற்றை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே அஞ்ஞான குருடர்கள், தேச துரோகி, தெய்வ துரோகி, மக்கள் துரோகியான திருதராஷ்டிரர்கள், துரியோதனர்கள், துச்சாதனர்கள் போன்ற கௌரவர்கள், அசுரர்கள் இங்கு இந்த கலியுகத்தில் இல்லாமல் வேறெங்கு இருப்பார்கள்? சிந்தனை செய்து பாருங்கள். இவர்களுக்கு பிறப்பு இறப்பு பற்றிய எந்த கவலையும் இல்லை. சொர்க்க நரகத்தின் எந்த ஞானமும் இல்லை. பாவ புண்ணியத்தின் ஞானமும் இல்லை. பாவம் சுமை, பாவச்சுமை, புண்ணியத்தின் பலன் குறித்த ஞானமும் இல்லை. முற்பிறவி மற்பிறவி போன்ற பிறவிகளின் கர்ம பலன்களை குறித்த அறிவு இல்லை. நான் யார், எங்கிருந்து வந்தேன், ஏன் பிறந்திருக்கிறேன், முந்தைய ஜென்மத்தில் எப்படி இருந்தேன், இந்த ஜென்மத்தில் என்னவாக இருக்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் என்ன ஆவேன், இறந்த பிறகு எங்கு போவேன், இது போன்ற சுய சோதனை செய்யாமல் அகம்பாவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். இவர்களுடைய கலியுக அறியாமையினால் மெய்யறிவின்றி அஷ்ட ஐஸ்வர்ய, அஷ்டவெறி, அஷ்ட சுகபோகங்களில் மட்டுமே மூழ்கியிருப்பார்கள்.
இவர்கள் எட்டு வித எதிர்மறை குணங்களில் மூழ்கி நோய், பயம், அமைதியின்மை, அதிருப்தியாகி மற்றவர்களுக்கு துன்பம் தருவது, கவலை தருவதுடன் இம்சை செய்பவர்களாகி நவநாகரீக மனிதன் என்ற பெயரில் உலவி வரும் இந்த அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு அவர்களின் துக்கமற்ற வாழ்க்கைக்கு, சிந்தனைக்கு, உலகிற்கு, நினைவிற்கு பண்டிதர்களின் கவலையற்ற யோகம்தான் முடிவா? மனித வாழ்வை ஒளிமயமாக்க சுயமாக முதல் இடை கடையை புரிந்து கொள்ள படைப்பவரின் ஞானத்தை அறிந்து சதா ஆரோக்கிய ஆனந்தமயமான வாழ்வை வாழ வழிகாட்டக்கூடிய யோகமே ராஜயோகம் என்ற கீதா யோகமாகும். கர்ம யோகமே கீதா யோகமாகும். ஓம் சாந்தி.